ஹாய் எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா தடுமங்கூழ் பார்க்க போகிறோம்.
பச்சரிசி ஒரு கப்பு, இந்த அளவுக்கு தான் நான் போடுறேன், பார்த்துக்குங்க. குருமிளகு இவ்வளவு, சுக்கு ஒரு துண்டு, தேங்காய் அரை மூடி.
இது கூட கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கணும். வெல்லத்துக்கு அப்புறம் அதாவது பச்சரிசியை ஊற வச்சு தேங்காய், குருமிளகு, சுக்கு, பச்சரிசி எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுருக்காங்க அம்மா. அப்புறம் கொஞ்சோண்டு உப்பு போட்டிருக்காங்க. உப்பு வந்து கொஞ்சோண்டு போடணுங்களாமா, அப்போ தான் டேஸ்ட் கொடுக்குன்னு இருக்காங்க. ஒரு பாத்திரத்தில் கொஞ்சோண்டு தண்ணி, ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் சேர்த்து, அதாவது நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத பொறுத்து நம்ம இதை செஞ்சுக்கலாங்க. இப்போ எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர் இருக்கோம். அதனால் வந்து எங்களுக்கு இந்த அளவுக்கு நாங்கள் ந அதை கொஞ்சம் ஃபுட்டாகவே, அதாவது நைட்டு வந்து ஃபுட்டாகவே எடுத்துப்போம். அதனால அம்மா நிறையா காய்ச்சுறாங்க. உங்களுக்கு வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி இது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணுங்களாமா. கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கங்க இது கூட. அதை வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அது இல்லைன்னா கெட்டியாகி அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் சொல்கிறதுங்க. இது எதுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா தடுமங்கூழ்னு சொல்லுவாங்க. சளி பிடிச்சதுன்னா, காய்ச்சல் வந்ததுன்னா இந்த கூழ் காய்ச்சி கொடுப்பாங்க. நைட்டு வந்து ஒரு நேரம் ஃபுட்டாகவே கொடுத்துருவாங்க. கொடுத்தாங்க அப்படின்னா காலையில் அந்த உடம்பு வலியிலேருந்து எல்லாமே மாறுங்க. அதனால தான் டைட்டிலில் வந்து இதை கொடுத்துருக்கேன் நான். முக்கால்வாசி இப்போ இருக்க ப்ர இந்த பேண்டமிக் சுச்சுவேஷனில் வந்து நம்ம எப்படி நம்ம உடம்பை பாதுகாத்துக்கணுமோ அந்த அளவுக்கு பாதுகாக்கணுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம அதுக்காக உழைப்பு எடுத்துக்கிறது, இதை சாப்பிட்ணும் அதை சாப்பிட்ணுன்னு பண்ணுறதுக்கு பதிலாக முடிஞ்ச அளவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்மளை பாதுகாத்துக்கணுங்கிறது விஷயத்த நம்ம கற்றுக்கணும். நிறைய இடங்கள்ல நம்ம கற்றுக்கவே மாட்டேங்கிறோம். வந்தால் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறனால தான் இன்றைக்கி இத்தனை பேர் வந்து இறந்துட்டுருக்காங்க. அதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். அப்படிங்கிற பட்சத்துக்கு நம்மளோட உடம்புல வந்து இம்யூனிட்டி பவரை எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது, சாதாரண சளி காய்ச்சல்லேருந்து இப்போ எனக்குமே வந்து இந்த இந்த சுச்சுவேஷனில் வந்து சளி இருந்தது. இந்த மாதிரி வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி குடிச்சிட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் ரசம் அந்த மாதிரிலாம் வந்து அம்மா ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்டே இருப்பாங்க. அதை அந்த மாதிரி குடிக்கிறதுனால தான் எங்களுக்கு வந்து கொஞ்சம் வெளியிலையும் போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குது. போயிட்டு வந்துட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது. நான் எனக்கு வரவே இல்லைன்னுலாம் நான் சொல்ல மாட்டேன். இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் இருந்தாலும் எங்களுக்கு வந்து அவ்வளோவா பாதிப்புகள் இல்லை அப்படிங்கிறது, எங்கனாலேயும் மற்றவங்களுக்கு பாதிப்பாகக்கூடாதுங்கிறதுக்காக நான் வீட்டிலேயே தான் இருக்கோம். வெளியில் எங்கேயும் போகிறது கிடையாதுங்க.
எங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் வீடு எங்கேயுமே போகிறது இல்லைங்க. எதுவாக இருந்தாலும் ஃபோன் தானுங்க. ஃபோன் பண்ணி பேசிக்கிறதோடு நம்ம அந்த லெவலில் இருக்கிறனால தான் என் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோ என்னோடய ஃபேமிலி சர்க்கிளுக்கோ இந்த இப்போ வரைக்கும் வந்து எந்த விதமான ஒரு ஆபத்தும் இல்லாமல் இருக்குங்க. அந்த மாதிரி எல்லாருமே எல்லாரும் சுய சுயமாக, அதாவது நம்மளை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சுயநலம் வந்து வேணும். சுயநலம் இருந்தால் மட்டும்தான் மற்றவங்களுக்கு இது பரமா பரவாமல் இருக்கும். தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு வெளியில் போகிறதா இருக்கட்டும், அனாவசியமாக போகிறதுகளை தவிர்த்துக்குங்க. இது கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடியாகிற கூழ் தாங்க இது. அதனால் ரொம்ப நேரம் ஆகும், நம்ம இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரிலாம் யாரும் நீங்கள் யோசிக்காதீங்க. பச்சரிசி மட்டும் ஊற வைக்கணுங்க. அது என்ன ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சா நல்லா ஊறிடுங்க. ஏன்னா நம்ம எடுக்க போகிறது அளவான குவான்டிட்டி தான் எடுக்க போகிறோங்கிறதுனால நிறைய ஊற வச்சா தான் உங்களுக்கு ப்ராப்ளம் ஆகும். அதனால் தயவு செஞ்சு இது வீக்லி ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லோரும் வீட்லேயுமே எல்லாத்துக்கும் கொடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க. சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இது நார்மலாக நம்ம எப்படி ஒரு பால் கொழுக்கட்டை அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபுட்டு தானே தவிர வேறு எந்த எஃபெக்ட்டுமே இதில், அது சைடு எஃபெக்ட் எதுவுமே வராது. அதனால் காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. காரம் சேர்த்துக்கிறவங்க, அதாவது ஒத்துக்கும் சில பேர்த்துக்கு, ஒத் சில பேர்த்துக்கு ஒத்துக்காது. அந்த இதை மட்டும் பார்த்துட்டு கு போடுங்க. தொடர்ந்து இதுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறையா வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நான் எ நானும் என்னோடய ஃபேமிலியும் எப்படி வந்து எங்களை பாதுகாத்துக்கிறோங்கிற விஷயத்த நான் உங்களுக்கும் காமிக்கணும். இந்த மாதிரி ஃபுட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வர்றதை வந்து அளவு கம்மி பண்ண முடியும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி வீடியோ போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொடைக்கானலில் தான் இந்த தடுமுங்குல்னு சொல்கிற இந்த கூழ் வந்து அதிகமாக செஞ்சு சாப்பிடுவாங்க. என்னென்னா அங்கே குளிர் பிரதேசங்கிறதுனால அடிக்கடி வந்து சளி பிடிக்கும், கா காய்ச்சல் வரும். அந்த மாதிரி இருக்கிறதுனால அங்கே வந்து ரெகுலராக இது ரெகுலராக இல்லை, அதாவது மந்த்லி ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக அவங்க எடுத்துப்பாங்க. யார் வீட்டில் வந்து ஒருத்தர் காய்ச்சல் வந்தாலுமே ஃபுல்லாக அந்த ஹோல் ஃபேமிலியே இது வந்து ஒரு ஃபுட்டாகவே எடுத்து சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது என்னென்னா ஒருத்தருக்கு வந்து சளி வந்து இன்னொருத்தவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகாமல் இருக்கும். அதுக்காக மெயினாக சாப்பிடுவாங்க. இப்போ வரைக்கும் என்னோட என்ன என்ன கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறது என்னென்னா, இனிமேலும் யாருக்கும் வரக்கூடாது, இப்போ வந்தவங்களும் சீக்கிரமாக குணமாயிக்கணுங்கிறதுக்காக தான். இப்போ வரைக்கும் என்னோடய ஃபேமிலி சர்க்கிளில் வந்து அங்கே இருக்கவங்களுக்கு இப்போ வரைக்கும் எந்தவித பாதிப்பும் இல்லை, அவங்க எல்லாமே சேஃபாக இருக்காங்கங்கிற ஒரே ஒரு நல்ல விஷயம் மட்டும்தான் எனக்கு இப்போது ஆறுதலாக இருக்குது. ஏன்னா இங்கே பொள்ளாச்சிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேசஸ் அதிகமாக இருக்குது. நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து கொரோனா பேஷண்ட்ஸை வந்து அட்மிட் பண்ணுறாங்க. நாங்கள் கொஞ்சம் பயத்தோடு தான் இருக்க வேண்டிய சுச்சுவேஷனாக இருக்குது. ஆனால் என்னை சார்ந்தவங்க கொஞ்சம் சேஃபாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நாங்களும் சேஃபாக இருக்கோம், இருந்துகிட்ருக்கோம். யாருக்கு எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். தயவு செஞ்சு யாரும் அனாவசியமாக வெளியில் வராதிங்க. நாங்களுமே வெளியில் வர்றதில்ல. எப்பயுமே உங்களை வந்து காத்துக்கணுன்னு ஒரு சுயநலத்தோடு, அதாவது ஒரு உயிர் போயிடணும் ஒரு சுயநலத்தோடு இருந்தீங்கன்னா மட்டும்தான் எது எதுக்கோ சுயநலமாக இருப்போம். இதில் வந்து தயவு செஞ்சு எல்லாருமே சுயநலமாக இருக்கணும். தயவு செஞ்சு யாரும் வெளியில் வராதிங்க அனாவசியமாக. வந்தீங்கனாலும் சேஃப்டியோடு இருங்க. இந்த இந்த மாதிரி வந்து வீட்டில் ஒவ்வொன்றா செஞ்சு உங்களுக்கு வந்து இம்யூனிட்டி பவரை எப்படி ஜாஸ்தி பண்ணிக்கணுங்கிறத விஷயத்த பார்த்து தெரிஞ்சு ஒவ்வொன்றும் பண்ணி நீங்கள் உங்களோட ஹெல்த்தை பார்த்துக்குங்க எல்லாருமே. இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து அவங்களோட இம்யூனிட்டி லெவலை வந்து பூஸ்டப் பண்ணுங்கள். பத்தாததுக்கு இது வந்து ஒரு ஃபுட்டாக நைட் டைமில் தான் எடுக்கணும். நீங்கள் பகலில் எடுக்க வேண்டாம். நைட் டைம் எடுத்திங்கன்னா தான் நல்ல ஒரு டீப் ஸ்லீப்புக்கு போவீங்க. அந்த உடம்பு வலி சரியாகும், சளி காய்ச்சல் இருந்தாலும் சரியாகிறதுக்கு சான்சஸ் நிறையா இருக்குது. In case one day try பண்ணி முடியலன்னா நெக்ஸ்ட் டேவும் நீங்கள் இதை ட்ரை பண்ணி கொடுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் வந்து எப்படி இருந்தது, உங்களோட ஃபீலிங்ஸ் என்ன, எப்படி இருக்குது, உங்கள் உடம்புக்கு எப்படி